ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஆறு, அசுர தோழர்களுக்கு பிரகலாதரின் உபதேசம் என்னும் தலைப்பில் பதம் ஐந்து. ததோ யதேத குஷலக க்ஷேமாய பவம் ஆஸ்ரித்த ஷரீரம் பௌருஷம் யாவன் ந விபத்யேத புஷ்கலம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். தத ஆகவே, யதேத்த முயற்சிக்க வேண்டும், குஷல வாழ்வின் இறுதி லட்சியத்தை அடைவதில் நாட்டமுள்ள புத்திசாலி ஒருவன், க்ஷேமாய வாழ்வின் உண்மையான நன்மையை அடைய அல்லது பௌதீக பந்தத்திலிருந்து விடுபட, பவமாஸ்ரித பௌதிக வாழ்வில் இருப்பவன், ஷரீரம் உடல், பௌருஷம் மனித, யாவத் உள்ளவரை, ந இல்லை, விபத்யேத தோல்வியடைகிறான், புஷ்கலம் மன உறுதியும் பலமும் இருக்கும்போதே. டிரான்ஸ்லேஷன். ஆகவே பௌதீக வாழ்வில் இருக்கும் பொழுதே பவம் ஆஸ்ரித என்று இந்த ஸ்லோகத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளதைப் போல நல்லதையும் கெட்டதையும் பகுத்தறியும் சாமர்த்தியமுள்ள ஒருவன் உடல் நலிந்து விடாமல் மன உறுதியுடனும் பலத்துடனும் இருக்கும் பொழுதே வாழ்வின் மிக உயர்ந்த இலக்கை அடைய பாடுபட வேண்டும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். இந்த அத்தியாயத்தின் துவக்கத்தில் கௌமார ஆச்சரேத் பிராக்ஞ என்று பிரகலாத மகாராஜா கூறியுள்ளார். பிராக்ஞ என்ற சொல் அனுபவம் உள்ளவரும் நல்லதையும் கெட்டதையும் பகுத்தடி பகுத்தறிய கூடியவருமான ஒருவரை குறிப்பிடுகிறது. இத்தகைய ஒரு மனிதன் பொருளாதாரத்தை முன்னேற்றிக் கொள்வதற்காக நாய் பூனைகளைப் போல உழைப்பதில் தனது சக்தியையும் மதிப்புடைய மனித பிறவியையும் வீணாக்க கூடாது. இந்த ஸ்லோகத்திலுள்ள ஒரு சொல்லுக்கு இரு வாசகங்கள் உள்ளது. ஒன்று பவமாஸ்ரிதம், மற்றது பயமாஸ்ரித. இவற்றுள் எந்த வாசகத்தின் பொருளை எடுத்துக்கொண்டாலும் அது ஒருவனை ஒரே முடிவுக்குத்தான் கொண்டு வரும்.
பயமாஸ்ரித என்ற சொல் பௌதீக வாழ்வின் ஒவ்வொரு அடியிலும் ஆபத்து இருப்பதால் இது எப்போதும் பயம் நிறைந்ததாக உள்ளது என்பதை குறிக்கிறது. பௌதீக வாழ்வு கவலைகளும் பயமும் நிறைந்ததாகும். அதுபோலவே பவமாஸ்ரித என்ற வாசகத்தை ஏற்கும்போது பவம் என்ற சொல் அனாவசியமான தொல்லைகளும் பிரச்சனைகளும் என்பதை குறிக்கிறது. கிருஷ்ண உணர்வு இல்லாததால் ஒருவன் பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் ஆகியவற்றினால் இடையறாத சங்கடத்திற்கு உள்ளாகி பவம் என்ற நிலையில் புகுத்தப்படுகிறான். இவ்வாறாக ஒருவன் கவலைகள் நிறைந்தவனாகவே இருப்பது நிச்சயம். மனித சமுதாயமானது பிராமணர், சத்திரியர், வைஷ்யர், சூத்திரர் என்ற நான்கு பிரிவுகளாக பிரிக்கப்பட வேண்டும். ஆனால் எல்லோருமே பக்தி தொண்டில் ஈடுபட முடியும். பக்தி தொண்டில்லாத வாழ்வை ஒருவன் வாழ விரும்புவானாயின் பிராமணர், சத்திரியர், வைஷ்யர் அல்லது சூத்திரர் என்ற அவனது அந்தஸ்து நிச்சயமாக அர்த்தமற்றதாகும். ஸ்தானாத் பிரஷ்டா பதந்தி அதக. ஒருவன் உயர்ந்ததோ அல்லது தாழ்ந்ததோ எந்த பிரிவில் இருந்தாலும் கிருஷ்ண உணர்வு இல்லையெனில் அவன் வீழ்ச்சியடைவது நிச்சயம். ஆகவே நல்லறிவு படைத்தவன் தன் நிலையிலிருந்து விழுவதற்கு அஞ்சுகிறான். கட்டுப்பாட்டு விதிகளுள் இதுவும் ஒன்றாகும். ஒருவன் தனது உயர்ந்த நிலையிலிருந்து வீழ்ச்சியடைந்து விடாமல் இருக்க வேண்டும். உடல் உறுதியாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும் பொழுதுதான் அவனால் வாழ்வின் உயர்ந்த லட்சியத்தை அடைய முடியும். ஆகவே நம்முடைய மனமும் புத்தியும் எப்போதும் ஆரோக்கியமாகவும் உறுதியாகவும் இருக்கும்படியும் நம் வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும். இதனால் பிரச்சனைகள் நிறைந்த ஒரு வாழ்வில் கூட வாழ்வின் லட்சியத்தை நம்மால் பகுத்தறிய முடியும். அறிவுள்ள ஒரு மனிதன் நல்லதையும் கெட்டதையும் பகுத்தறிய கற்றுக்கொண்டு அதற்கேற்ப செயல்பட்டு வாழ்வின் இறுதி லட்சியத்தை அடைய வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஆறு அசுர தோழர்களுக்கு பிரகலாதரின் உபதேசம் என்னும் தலைப்பில் பதம் ஐந்துடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய்.